Om Sairam. Sai பாதம் சரணம். என் அன்பு குழந்தையே, உன் துன்பங்களையும் பிரச்சனைகளையும் ஓட ஓட விரட்ட உள்ளேன். நம்பிக்கையுடன் என்னை தொழுகிறாய். என்னையே கதி என சுற்றி சுற்றி வருகிறாய். உனக்கான நன்மைகள் அனைத்தும் உன்னை தேடி வர உள்ளன. கடினமான கற்கள் மீது நின்று கொண்டு நம்பிக்கையுடன் என் மீது மலர்களை தூவி பூஜிக்கிறாய். கடுமையான பிரச்சனைகளால் வார்த்தைகளை இழந்து நிற்கும் பொழுதும் மனதிற்குள் என் நாமத்தை நம்பிக்கையுடன் சொல்லிக்கொண்டு இருக்கிறாய். அதீத நம்பிக்கையுடனும் பொறுமையுடனும் காத்து கொண்டிருக்கிறாய். உன்னுடைய அனைத்து செயல்களையும் அப்பா பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். என் மீது கோபப்பட்டாலும் சுவற்றில் அடித்த பந்தை போல என்னையே திரும்பி வந்து வணங்குகிறாய். என் மீது இவ்வளவு பாசம் வைத்துள்ள உன்னை தவிக்க விடமாட்டேன், கைவிட மாட்டேன். உன்னையே சுற்றி பாதுகாத்து கொண்டிருக்கிறேன். பல ஆபத்துகளிலிருந்து உன்னை காத்திருக்கிறேன்.